வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றிணையும் மீண்டும் ஒன்றிணையும் அதிமுக பெரும் திருப்பம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுகவின் உட்கட்சி பூசல்கள் நிறைவடைய போகிறதா, எல்லாரும் ஒன்றிணை செய்ய போகிறார்களா அப்படின்னு கேட்டீர்கள் என்றால் அதற்கான காலமும் நேரமும் அமைந்துவிட்டது என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக கட்சியில் நீக்கப்பட்ட அனைவரும் தற்பொழுது ஒரு சிலர் எல்லாம் அதிமுகவை நோக்கி வந்து வாருங்கள், அனைவரும் அம்மா இல்லம் வாருங்கள், அனைவரும் ஒன்றிணையலாம், அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தலாம், தம்முடைய சுயநலத்திற்காக தோல்விகளுக்காக தொண்டர்களை பழிவாங்க வேண்டாம் என்று குறிப்பிட்டு ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சில முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். மேலும் இதே சமயமாக தற்பொழுது நம்மளுடைய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய பெரும் விதத்தில் சொல்லக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கருத்துக்கு கே பி முனுசாமி எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். அதிமுக கட்சி பாஜக பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைக்காத நிலைமையில் அவ்வாறு அவர்களுடன் கூட்டணி அமைத்து சுயேட்சையாக போட்டியிட்டு அங்கு ராமநாதபுரத்தில் தோல்வியடைந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வருவதா, இது என்ன செயல் அப்படி என்று அவர் பகிரங்க எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் அதையேதான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடியும் தெரிவித்திருந்த நிலைமையில் தற்பொழுது ஒன்றிணைவுக்கான முயற்சி என்னவென்றால் எம்ஜிஆர் jayalalithaa அவர்களுடைய காலகட்டத்தில் கட்சி எப்படி இருந்தது, ஒரு நோக்கம் என்றால் ஒரே நோக்கத்தில் அனைவரும் செயல்பட வேண்டும், அவரவர்களுடைய சுயநலத்திற்காக அவரவர்களுடைய விருப்பத்திற்காக கட்சியின் நிலைமையோ நிலைப்பாடுகளையோ மாற்றினால் இவ்வாறு தான் தத்தளிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுவிடும் என்று கூறியிருக்கிறார். இதனால் ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் ஆங்காங்கே பிரிந்து சிதைந்து தற்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு நோக்கத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒருபுறம் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் தற்ப தரப்பினர்கள் ஒரு சிலர் நம்மளுடைய எடப்பாடியை நோக்கி வருவதன் காரணமாக ஓபிஎஸும் அப்படியே வந்து விடுவார் என்றும் கூறுகிறார்கள். மேலும் அதிமுகவில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் மூவரும் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது உருவாயிருக்கு என்றே நாம் கூறலாம். ஏனென்றால் இப்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிறது, அதில் உங்களுடைய கலந்து ஆலோசனை முடிவு இருக்குமா என்று எடப்பாடியை பார்த்து செய்தியாளர்கள் கேட்க பிறகு அதை நான் பிறகு அறிவிக்கிறேன் என்று சொல்லி அதை மழுப்பிவிட்டார். அப்பொழுதே தெரிகிறது சசிகலா அவர்களை அழைப்பு விடுத்திருக்குது. திரைமறைவில் சசிகலா அவர்களிடம் ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறார் போலக்கு இபிஎஸ் என்ற ஒரு தகவலும் பேசப்படுகிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் திரையில் எதிர்க்கிறார்கள், திரைமறைவில் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்களா என்று தெரியப்படவில்லை. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் இருவரும் ஒன்றிணைந்தால் மிகவும் ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திகழும். அதன் பிறகு திமுக அதிமுகவுக்கு எதிரியாக விளங்கக்கூடிய திமுகவை ஓரங்கட்டி விரட்டி அடிக்கலாம் ஆட்சியிலிருந்து என்ற ஒரு முனைப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.